இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சுடலைமாட சாமி சிலை வந்து எங்கள் ஊர் சந்தனமாரியம்மன் கோயிலில் இருக்கிற சுடலைமாட சாமி சிலை தான். இந்த சுடலைமாட சாமி சிலைக்கு அப்படியே நேர் எதிரில் நின்று இந்த சாமியை பார்க்கறதுக்கு ஒரு மன தைரியம் வேணும்னு தான் சொல்லணும். நான் எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊர் பெரிய பசங்களாம் சொல்லுவாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தாலுமே இந்த சுடலைமாட சாமி சிலைக்கு முன்னாடி நேர் எதிரில் நின்று இந்த சாமியை பார்க்கறதுக்குன்னே தனி தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அவங்க சொல்லும் போது வந்து பெருசாக தெரியல. அந்த நேரத்தில் வந்து இது என்ன, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு நான் அதை விட்டுட்டேன். அப்படியே அதை பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் ஒரு நாள் கோவிலில் இருக்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு அவங்க சொன்னது. சரி அப்படி போய் நின்று பார்ப்போம், அப்படி என்ன தான் இருக்குது அப்படி பார்ப்போம்னு நானும் நேர் எதிரில் போய் நின்று இந்த சாமியை பார்த்தேன். எனக்கு அப்படியே பயத்தில் கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிட்டு. எதுக்காக அவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னா, இந்த சுடலைமாட சாமி சிலையோட தோற்றம் அப்படி இருக்குது. அருவாளை கையில் தூக்கிட்டு கம்பீரமாக நிற்கிறதும் அந்த சாமியோட கண்ணை பார்த்தாலே நமக்கு பயம் வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். எங்கள் ஊர் பசங்க சொன்ன மாதிரியே நான் இந்த சாமி சிலைக்கு நேர் எதிரில் நின்று பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது இவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு.